You. C H crafted for the curious, J S W Paints, Think Beautiful, Pizza Hut, Duroflex Mattresses மற்றும் Indigo Paints, P U Enamel, Shine in Sixer.
அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். ரயிலில் போதையில் அட்ராசிட்டி செய்த இளைஞர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரயிலில் அட்ராசிட்டி செய்த இரண்டு போதை இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் துரைராஜ் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். துரைராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அஹ் வணக்கம் அம்ருத். அதாவது நேற்று நேற்று இரவு வந்து அஹ், சென்னையிலிருந்து அஹ், கேரளா நோக்கி சென்ற அஹ், ப- அஹ், ரயில்ல அஹ், திருப்பூரை சேர்ந்த இரண்டு அஹ், இளைஞர்கள் அஹ், அந்த பெ- பெண்ணிடம் அந்த அஹ், ட்ரெயின்ல சென்ற அஹ், சென்று கொண்டிருந்த பெண்ணிடம் அஹ், போதையில் அட்ராசிட்டியில் ஈடுபட்டிருக்காங்க. இது இந்த- இது சம்பந்தமான வீடியோ வந்து அந்த அஹ், பெட்டியில் இருந்த பயணி ஒருவர் எடுத்து அதை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். இதன் அடிப்படையில் வந்து அஹ், தற்போது இரண்டு வாலிபர்களை, அதாவது திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய போயம்பாளையத்தை சேர்ந்த பவுன் என்பவரும், அதே போல கோல்டன் நகரை சேர்ந்த அசோக் குமார் அஹ், இருபது வயதான இவரும், அஹ், இரண்டு பேரையும் தற்போது வடக்கு போலீசார் கைது செய்து அஹ், ரயில்வே போலீசில் ஒப்படைத்திருக்கின்றனர். மேலும் இவர்களிடம் அஹ், அஹ், போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அஹ், அமருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி துரைராஜ். தீவிர புயலாக